வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து பேக் போட் நெக்கு ஃப்ரண்ட்டு வந்து டீப் நெக் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். முப்பத்தி நாலரை அப்பர் செஸ்ட்டு, முப்பத்தி ஆறரை பஸ்ட்டு, முப்பதரை இன்ச்சு இடுப்பு. ஃபிட்டிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்பிளாக கட் பண்ணிடலாம். Back boat neck front deep நெக்கில் வந்து த்ரீ டாட் ப்ளவுஸ். ஏன்னா நிறையா பிரின்சஸ் கட் பார்த்துருப்போம். இது வந்து த்ரீ டாட் ப்ளவுஸில் வந்து back boat neck front deep neck cutting எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம சேனல் பாருங்கள். நிறையா நட்புகள் வந்து இதை கேட்டிருந்தாங்க, த்ரீ டாட் ப்ளவுஸில் வந்து போட் நெக் ப்ளவுஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மிக அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி ட்ரெண்டிங்லேயும் வந்து நிறையா போட்டுட்ருக்குறாங்க. தொடர்ச்சியாக நம்முடைய ஆன்லைன் வகுப்புகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. பதினோராவது பேட்சுக்கான வகுப்பு வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ண போகுது. இன்னும் குறுகிய நாட்களே இருக்குது. ஸோ அதற்கு முன்பாக ஒரு ஃப்ரீ கிளாஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. இன்னும் புக் முன்பதிவு செய்யாதவர்கள் வந்து அந்த ஃப்ரீ கிளாஸில் வந்து எல்லோருமே கலந்துக்கோங்க. ஸோ அந்த ஃப்ரீ கிளாஸை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் நாம் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற என்னென்ன வழிமுறைகளை நம்ம வேலை செஞ்சிகிட்ருக்குறோம், இன்னும் எதெல்லாம் நம்ம தெளிவாக கற்றுக்க வேண்டியிருக்குங்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அந்த ஒரு நாள் ஃப்ரீ கிளாஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மிக அற்புதமாக இருக்கும் அந்த ஃப்ரீ கிளாஸ் கூட வந்து. அதை எல்லாருமே உங்களுடைய முன்பதிவு பண்ணுங்கள். பதினோராவது பேட்சில் கலந்து கொண்டு எல்லோருமே பயன்பெறுங்க. இப்போ இந்த back boat neck front deep neck blouse cutting எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் வந்து மார்க் பண்ணுறோம். ஹைட்டு பதிமூன்றரை ப்ளஸ் ஒன்றரை, ஷோல்ட்ரு பதினாலு, செஸ்ட்டு முப்பத்தி நாலரை, பஸ்ட்டு முப்பத்தி ஆறரை, முப்பதரை வேஸ்ட். ஷோல்டர் பதினாலு divided two minus half inch, shoulder divided twelve one inch one point shoulder cross, chest divided by six அஞ்சே முக்கால் ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். செஸ்ட்டு ப்ளஸ் ஆம்கோல் லைனு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாம் போட் நெக்குக்கு. இந்த ஷோல்டர் கிராஸ் எடுக்கிறதுக்காக one inch one point shoulder divided டுவெல்ங்கிற அளவில் ஷோல்டர் கிராஸ்னுடைய அளவு வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஷோல்டர்னுடைய அளவு பதினாலு இன்ச்சினுடைய அளவு அரை இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுருக்கோம்.
ஆறு டிவைடட் டூ அக்ராஸ் செஸ்டினுடைய லைனு, அக்ராஸ் லைனு இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட்டு ஆஃப் இன்ச்சு மைனஸ் பண்ண இடத்துல ஸ்ட்ரைட்டு இங்கேருந்து ஒன் பாயிண்ட் ஒரு ஒன் பாயிண்ட் தள்ளி வச்சு ஆம்கோலினுடைய லைன் எடுத்துடலாம். செஸ்ட்டு டிவைடட் ஃபோர் முப்பத்தி நாலரை எட்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு முக்கால் ப்ளஸ்ஸு ஒன்றே கால் ஸ்டிச்சிங்க்கு. ஷோல்டர் கிராஸ் வந்து இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டுக்கும் மிடில் எடுத்துகிட்டு இங்கேருந்து பஸ்ட் பாயிண்ட்டோட அளவு ஃபஸ்ட்டு முப்பத்தி ஆறரை டிவைடட் ஃபோர் ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இது பஸ்டோட லைனு முப்பத்தி ஆறரை ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இடுப்பு முப்பதரை ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ செஸ்ட்டுக்கும் ஃபஸ்ட் லைன் கரெக்ட் பண்ணி இங்கேருந்து லைன் போட்டிங்கன்னா டாட்டுக்கு தேவையான அளவு கிடச்சிரும். ஒன்றே கால் ஸ்டிச்சிங்க்கு. ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க, ஒன் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இங்கேருந்து ஒன் இன்ச்சு ஆம்கோல், இந்த கீழே ஒன் இன்ச்சுக்கு இந்த ஒன் இன்ச்சு ரெண்டு கனெக்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து ஆம்கோல் லைன் எடுத்துக்கலாம். இங்கேருந்து மேலே ஆம்கோலினுடைய லைன் ஷோல்டர் பாயிண்டினுடைய இடத்த இந்த ஷேப் அப்படி கொடுத்துக்கலாம். இங்கேருந்து ஆம்கோல் செக் பண்ணிக்கணும். ஆம்கோல் பதினஞ்சரை ஏழை முக்கால் கரெக்டாக இருக்குது. சின்ன ஷோல்டர் ரெண்டு இன்ச்சு ப்ளஸ்ஸு முக்கால் ரெண்டே முக்கால். இங்கே சின்ன ஷோல்டருனுடைய இடம் இந்த அக்ராஸ்னுடைய ஷேப் இங்கே ரெண்டே முக்கால் இருக்குது. அதே மாதிரி இங்கே ரெண்டே முக்கால்.
இந்த இடத்த எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும் நெக்கோட பாயிண்ட்டுக்கு. இப்போ நெக்கு இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு இவ்வளோ போயிடும். தையல் பிடிக்கிற அளவில் இருந்து பேக் நெக்கு வந்து மூணு இன்ச்சு கால் இன்ச்சு மேலே ஏற்றி நெக்கோட அளவு எடுத்துக்கணும். போட் நெக் வந்து இந்த ஸ்டிச்சிங் பிடிக்கிற இடத்துல இருந்து போட் நெக்கோட ஷேப்பை இப்படி வரைஞ்சிக்கணும். இப்போ இங்கே டாட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு உள்ள அளவு இது. இப்போ ஹைட்டு இங்கேருந்து ஹைட்டுமே செக் பண்ணிக்கணும். பதிமூன்றரை இன்ச்சு ஹைட்டு. நான் ஒன்றரை இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இந்த ஷோல்டர் கிராஸ்லேருந்து ஹைட்டு குறையாமல் பார்த்துக்கணும். இப்போ பேக் டாட்டு இங்கே டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம். பஸ்ட்டுக்கு கீழே டாட்டு, இங்கே கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே பேக்கை கட் பண்ணிடலாம். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே அர்க்காத் பண்ணிக்கலாம். சைடு தையல் தும்பு வந்து நம்ம ரவுண்ட் முண்டா போடுறதா இருந்தால் இதில் நைன்ட்டி டிகிரி இந்த ஸ்ட்ரைட்டில் கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த ஷேப்பை இங்கே எடுத்துக்கணும். ஸ்ட்ரைட் முண்டா போட்டால் அப்படியே கட் பண்ணிடலாம். நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு ரவுண்ட் முண்டா தான் போட போகிறோம். அதனால் இதை அப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பார்ட் ரெடி ஆகிட்டு இது எல்லாத்தையுமே அர்க்காத் பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட்டு கட் பண்ணதுக்கப்புறம் பேக் நெக்கை கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட் பார்ப்போம். ஊக்குப்பட்டிக்கான லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பேக்கை வந்து அப்படியே முதல்ல நம்ம வந்து லைன் எல்லாமே எடுத்துக்கலாம். பேக்கை வச்சு தக்ராஸில் கீழே உள்ள லைன் எடுத்துக்கலாம். செஸ்ட் லைனு, இந்த அக்ராஸில் கீழே எடுத்த லைனில் இந்த லைன் எடுத்துக்கணும். இங்கே செஸ்ட் லைனு. இப்போ இங்கேருந்து முக்கால் இன்ச்சு நம்ம தள்ளி வச்சுக்கணும். முக்கால் இன்ச்சுக்கு வந்து ஒன் இன்ச்சாக வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒன் இன்ச்சு இப்படி தள்ளிக்கணும். ஒன் இன்ச்சு தள்ளி ஸ்ட்ரைட் லைன் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இங்கே கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கே கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இந்த இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து சின்ன ஷோல்டருடைய அளவை இங்கே நெக் பாயிண்ட் எடுத்துக்கணும். இப்போ செஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர், எட்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு. இப்போ நம்ம இந்த இந்த பாயிண்டில் இருந்து இங்கே வந்து முக்கால் இன்ச்சு வச்சுக்கணும். ஸோ இங்கே ஒரு ஒன் பாயிண்ட்டு இந்த பக்கம் வெளியில் வர்ற மாதிரி இங்கேருந்து ஆம்கோல் லைனை இதிலேருந்து கொடுக்கணும். இங்கேருந்து இந்த கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு நம்ம எடுத்த இடத்துக்கு நேராக இதிலேருந்து ஃப்ரண்ட் ஆம்கோலை நெக்கு இங்கேருந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து ஏழரை இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து டீப்பு, அதே மாதிரி இந்த அக்ராஸ்னுடைய இதில் அக்ராஸ் ஷேப் கரெக்டாக வர்ற மாதிரி இங்கேருந்து இந்த நெக் கொடுத்துக்கணும். இங்கே ரவுண்ட் நெக்கு, இந்த டாட்டுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு இங்கே சேர்த்துக்கணும். அந்த கால் இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோல் செக் பண்ணிக்கணும். இங்கேருந்து ஏழை முக்கால் ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு இருக்குது, ஆஃப் இன்ச்சு டாட்டுக்கு. மேலே ஸ்டிச்சிங்க்கு இந்த ஸ்டிச்சிங் அலோன்ஸ் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். பஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர் ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஒன்பதே கால் வச்சுக்கணும். பஸ்ட்டு டிவைடட் பை த்ரீ முப்பத்தி ஆறரை பன்னெண்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் கீழே வந்து ஸ்டிச்சிங்க்கு. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து three dot blouse, back boat neck, front deep neck, three dot blouse. இந்த ஊக்குப்பட்டிக்கு வந்து ஊக்கை பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா இங்கே வச்சுக்கணும். மூணு inch one point, bust divided by ten. இப்போ பேக் வந்து ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு பேக்கில் பஸ்ட்டில் வச்சுருந்தோம். முப்பத்தி ஆறரை பதினெட்டே கால் ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு பத்தொம்போதே கால், ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு அதே ஒன்றே கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். பேக்கோட ஷேப் இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப் கொடுத்துடணும். இப்போ இடுப்பு முப்பதரை ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் டாட்டுக்கு வந்து மூணே கால் இருக்குது. இந்த கிராஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இது எக்ஸஸாக இருக்கும். இப்போ நமக்கு முப்பத்தி ஆறரை டிவைடட் பதிமூணு ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு டாட்டோட அகலம். ஸோ அப்போ நம்ம இங்கே ரெண்டே முக்கால் டாட்டுக்கு வச்சுக்கலாம். இங்கேருந்து ரெண்டே முக்கால், ஒன்றே கால் ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், ஒன்றே கால் ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், ரெண்டே முக்கால் டாட்டு, மூணே கால் ஒன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இப்போ அண்டர் பஸ்டோட இடம் இது. இப்போ இங்கேருந்து டாட்டோட பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கணும். இந்த ஹைட்டு இங்கேருந்து மூணே கால் ஒன் பாயிண்ட்டு, அதே மூணே கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். இங்கேருந்து இந்த கிராஸ்னுடைய ஷேப்பை இதில் கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே பட்டிக்கு ஊக்கு பட்டி சைடு டாட்டுக்கு இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் டாட்டு ஒரு ஒன்றரை இன்ச் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இங்கே half inch already half inch dot இருக்குது. இங்கே மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, அதே மூணே முக்கால் ஒன் பாயிண்ட் இங்கே எடுத்துக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டு ஆம்கோல் இதிலே ஜாயின் பண்ணிடணும். கட் பண்ணும்போது இதை இந்த ஷேப் இதில் கரெக்டாக எடுத்துட்டோம்னா டாட் பிடிக்கும்போது ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கும். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். கால் இன்ச்சு இங்கே அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். நெக்கு அப்படியே இதில் கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு லைட்டாக இந்த ஷோல்டர் கிராஸை லைட்டாக அப்படியே கிராஸ் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ஷேப்பு வந்து அப்படியே டாட் சைடு அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இதிலே வந்து ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம்.
இங்கே டாட்டோடைய ஏர்கட் பண்ணிக்கலாம். இங்கே ஏர்கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பட்டியினுடைய அளவு இங்கே அளந்து பார்த்துக்கணும். மூணே கால் இன்ச்சு இருக்குது. இப்போ பேக் நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து இதில் டிசைன் பண்ணுறதா இருந்தால் சிம்பிளாக வந்து ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். இதில் என்ன டிசைன் வேணுமோ இதில் வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஒரு டைமண்ட் மாதிரி போடணுன்னாலும் சரி, லைட்டாக எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த டிசைன் இங்கே எடுத்துக்கலாம். இப்போ கை கட் பண்ணிடலாம். பேக்கு ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு. கை வந்து கட் பண்ணிடலாம். கை கட் கை கட் பண்ணிடலாம். சத்தம் ரொம்ப ஸ்டாப். கை உயரம் ஒன்பதரை, கீழே ஸ்டிச்சிங்க்கு வச்சிட்டோம். ஒன்பதரை, பத்து, பதினஞ்சரை, ஆம்கோல் பதினஞ்சரை, ஏழை முக்கால், ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறே முக்கால், மூணே கால், ஒன் பாயிண்ட்டு, ஏழை முக்கால், ஹாஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கிராஸ் லைனு.
ரெண்டுக்கு சென்ட்ரு ஆஃப் இன்ச்சு தள்ளிக்கோங்க. கீழே அரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு. ஷார்ட் கையோட உயரம் அஞ்சரை, அஞ்சரைக்கு ஆறு வச்சுக்கிறோம். பன்னிரெண்டு இன்ச்சு, பத்தரை. கை ஷேப் வந்து இதிலிருந்து அந்த ஷேப் எடுத்துக்கணும். ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. பாடியில் வச்ச அளவு அதே அளவு வச்சிடறோம். இங்கேயும் இந்த மார்க்குக்குள்ளே இருக்க மாதிரி இங்கேருந்து கவார் தட்டு வந்து இந்த மார்க்குக்குள்ளே இருக்கிற மாதிரி இங்கேருந்து கையை அப்படியே கட் பண்ணிடலாம். கவார் தட்டு இந்த மார்க் பண்ண இதிலே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் பக்கம் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். கை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிராஸ் பட்டி எப்படின்னு பார்த்துருவோம். கிராஸ் பட்டி கட் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்டு லைட்டாக வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம்.
தையல் தும்புக்கு இங்கே வச்சுக்கலாம். இங்கேருந்து ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, மூணே கால் இன்ச்சு ப்ளஸ்ஸு முக்கால், இங்கேருந்து மூணே கால் ப்ளஸ்ஸு ஆஃப் இன்ச்சு, ஃப்ரண்ட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுவோம். இந்த ஃப்ரண்ட்டுக்கு நேரம் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே ஜாயின் பண்ணுறதுல இந்த மார்க்குக்கு நேரம் இங்கே பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இங்கேருந்து ஸோ இங்கே ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றிருக்கோம். அந்த ஆஃப் இன்ச்சு இங்கே கீழே இறங்கும். ரவுண்டு அப்படி எடுத்துக்கலாம். இங்கே ஆஃப் இன்ச்சு இங்கே கிராஸ் பண்ணிக்கலாம். பட்டி அப்படியே கட் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணும்போது மார்க்கில் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது அந்த லைனில் கரெக்டாக வந்துடும். பட்டி எல்லாமே கட் பண்ணிட்டோம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, பட்டி, கிராஸ் பட்டி. ஸோ பேக் வந்து போட் நெக்கு, ஃப்ரண்ட்டு வந்து டீப் நெக்கு. மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.